Welcome guys, இதுதான் என்னோட வந்து யூடியூப்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு லென்த் வீடியோவா போடலான்னு ஒரு பிளானு. ஸோ அதுக்காக வந்து எங்க பாய்ஸ் கூட இன்னைக்கு வந்து கறி வறுக்க வந்திருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன், நீங்க பாத்துக்கங்க. அதே welcome guys, ஒட்டுக்கா வந்து ஓகேவா?
நம்ம கறி வறுக்க போறோம்.
இப்போ நம்ம கறி வறுக்க போறோம். Ready ready three two one. Welcome guys, இப்போ நம்ம கறி வறுக்க போறோம். நாலா அஞ்சா
ஆறு.
என்ன வேணும்?
மூன்றரை கிலோ. என்னென்ன வாங்கணும்?
வெங்காயம் மிளகாய்.
அண்ணா, எவ்வளவு?
வெங்காயம் ஒரு அரை கிலோ வாங்கிக்கணும். அரை கிலோ நல்லா கிரேவி வேணுமா?
ஆமா.
அரை கிலோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. நீங்க எத்தனை கிலோ வாங்குறாங்க? ரெண்டு கிலோ. ஒரு ஆறு ஏழு கிலோ.
காசு
நான் உன்னை அதுக்கு தான் கேட்கறேன். என்கிட்ட இல்ல, நான் சத்தியமா இல்லை.
காசு.
நான் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
டேய் போலாம்டா, காசு டைம் ஆச்சுடா. காசு கூட அப்புறம் லவ் பண்ணு.
அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
சிக்கன் பொடி வாங்க. சிக்கன் பொடி எவ்வளோக்கா? நூறு.
மூணு ஐம்பது கிராம் போதும்.
ஐம்பது எவ்வளோ? ஐம்பது ரூபாய்.
போதும் போதும்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அக்கா வேற அக்கா, வரமிளகா.
ஆமா, காரமா காரமா இருந்தா காரம் இல்லாம
இருக்குன்ற சின்ன ஒரு நக்கா அப்படி டக்குல
நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்க.
இருபது ரூபா பாக்கெட் போதும்.
மூணு கிலோ போதும். மூணு கிலோ
அக்கா சொல்ற கரெக்டா இருக்கு.
அதே சூடு ஏற்கனவே.
சிக்கன் வாங்குடா.
மண்ணெண்ணெய் வாங்கிக்க, பத்த வைக்கணும்ல.
க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமை வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
சரி, சபரிக்கணும்ல, சபரி மட்டும் போய் ஜூம் போட்டு வாயேன்.
என்ன சொன்ன? நான் வச்சுட்டேன்.
போய் பாரு, போய் பாரு. ஏய் உண்மையை ஒத்துக்கடா, சொல்லிடுவேன்டா. நான் அக்கா அக்கா சொல்லிடுவேன். எங்க இருந்து எடுத்த? ஏடா காமெடி பண்றீங்க? அப்படியா? போட்டோ எடுத்துங்க. போட்டோ அந்த அளவுக்கு இல்ல சொல்ல.
எடுத்துக்கடா போடா.
வாடா நீ.
நில்றா நில்றா, நீ தான்டா.
ஒரு கேரட்டுக்கும் வாடா வாடா.
சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சுட்டு பட்டாசே பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங்தான் நம்மோட ஹே ஹே. ஏ ட்ரம்பெட் என்ன சே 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 சே.
சே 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 சே.
நான் சொன்னல்றா பதிரு, எவனும் செய்ய மாட்டாங்க.
கொஞ்சம் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிருவேன். நான் நான் போய் வீட்டுல
நான் அரை கிலோ நீ மண்டையில் வலிக்கிட்டே ஒரு கறி வச்சீங்கன்னா அது
ஒரு கிலோ எடுத்துட்டு போயிருவேன்.
உங்களை உங்களால நான் காலேஜ்ல இந்த மாதிரி வீடியோ எடுக்க விட்டுருந்தா வச்சுக்குவேன், நான் நான் எப்பயும் ஃபேமஸ் ஆயிருப்பேன்.
இந்த ரெக்கார்டாவது எடுத்து போ.
சொல்லக்கூடாதா?
சொட்டையா சொட்டையா கம்முன்னு தான் போடுறான்.
கடுக்கும் காசு வச்சுட்டு இல்லைங்களாடா. ஏ அவன் இது கட்டுறான்டா. ஏ கம்முன்னு.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க போடுறீங்களா? ஏன்டா
காலேஜ்ல வீடியோ பர்மிஷன் விட்டுருந்தாலும் வச்சுக்குவேன், நல்லா எங்க
ம். செலிபிரிட்டி ஆயிருப்ப.
போக வேண்டியதாண்டா ஒரு டைம் வீடியோ எடுக்கிறதுக்கு.
போலாம் போலாம்.
கருவேப்பிலை எல்லாம் போட்டு எனக்கு ஒரு வாய் கொடு.
டேய் எனக்கு கொஞ்சம்டா. டேய் ப்ளீஸ்டா. டேய் கொஞ்சம்டா.
விட்றா.
ப்ளீஸ்.
ஏ அவனுக்கு எதுக்குடா குடுக்குற?
டேய் குடுங்கடா டேய்.
ஏன்டா டேய் சபரி டேய்.
இது தின்னு நான் உனக்கு அரிஞ்சிட்டு கொடுப்பேன். இங்க நீ இப்ப இங்கே நின்னு திங்க கூடாது, நீ அங்க போய் தின்னு உனக்கு அரிஞ்சிட்டு தரேன்.
ஆ கொஞ்சம்டா.
ஏய், மூ- எல்லாம் கிளம்புங்கடா.
ஏய் ஒரு இது அப்படியே விழுந்துருச்சுடா.
அதுக்குள்ள வந்து
வெங்காயம் எல்லாம் பத்தவே பத்தாது எனக்கு இத்தனை கறி.
ஆமா எப்படி ஆடுவேன்? இது நான் வந்து ஒரு நான் பேர் என்ன? அம்மா, அந்த படத்துல ஸ்டெப் வரும்.
எங்க உளுந்துருச்சு என்னமோ தெரியலடா. இவ்வளவு நேரம்
எப்படா எப்படா பாட்டு எல்லாம் மாறுறீங்க?
சூடலா எடுக்கையே வாயில் போட்டுருவேன்.
சரி கறி எடுக்கும். அவனுக்குடா தெரியும் சாப்பிட்டு
அவியல் கடாடா. கறியெல்லாம் வேக விடுறா. பாத்துக்கலாம்.
இந்தா. ஏய் இந்தா. குடுங்கடா. இந்தா. வேண்டாம் வேண்டாம்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஏ போதும்டா.
இங்க பாரு, வண்டி சீட்டுக்கு வச்சிருவேன், சீட்டுக்கு வச்சிருவேன்.
டேய் சூப்பர்டா டேய். ஆ காட்டுறீங்களா? இந்தா இங்க வா. இங்க வா. தோசை தோசை சாப்பிடு.
இந்தா நீ சாப்பிடு.
இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க எப்பயும் சாப்பிட்ருக்கீங்களா?
காய்ஸ் வாங்க, புரோட்டா கறி வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டு காசு கொடுத்துருக்காங்களா?
இல்ல ஆக்சுவலி நாங்க வந்துட்டு இந்த மாதிரி கறி வறுத்து ரொம்ப மாசம் ஆச்சு. இ- இ- நானே இப்பதான் பிளான் பண்ணி, அதுவும் யாருமே நிறைய பேர் வரவே இல்லை. இப்போ ஆறு பேர் தான் இருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நிறைய டைம் எடுத்துக்கிறேன். பிளான் போடுறது நான் தான், எல்லாமே எக்ஸிக்யூட் பண்றது நான் தான். நம்ம டேஸ்ட் ஆகுது. வாங்க நீங்களும் வாங்க, புரோட்டா சாப்பிடலாம், சிக்கன் சாப்பிட்டு போலாம் வாங்க.
நல்லா சுருக்குன்னு இருக்குதுடா.
ஏய் மிளகா வேண்டாம்,
ஏய் அவனுக்கு என்ன தெரியல நினைச்சிட்டு இருக்கிறியா?
வீடியோ சாப்பிட்டு தான்டா ஆகணும் டேய்.
நீ நினைச்சுக்கோ எங்க கேங்கில் கூட ஒரு கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருக்கிறான். ஓகேவா? உங்க கல்யாணம் பண்ணுவான்.
ஏய் அதெல்லாம் மேட்ரு இல்லை. இப்போ யார் சாப்பிட்றா?
நம்ம தான்.
டைமிங்.
நாம தான் வந்தாச்சு. சும்மாதான் சும்மா நம்ம தான் நாம தான்.